Welcome to way to coop. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து கூட்டுறவு வங்கியியல் அந்த சப்ஜெக்டுக்கான ஃபர்ஸ்ட் lesson அதுக்கான பிரீஃபான எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் போட்டிருக்கோம். அதே சமயம் அதுக்கான முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்களும் ரெண்டு வீடியோவா நம்ம போட்டிருப்போம். அடுத்தது வந்து கூட்டுறவு வங்கிகளோட ரெண்டாவது lesson, ஓகேங்களா? ரெண்டாவது lesson என்னது? கூட்டுறவு வங்கிகளின் நிதி ஆதாரம். கூட்டுறவு வங்கிகளின் நிதி ஆதாரம், ஓகேங்களா? கூட்டுறவு வங்கிகளின் நிதி ஆதாரம் தான் ரெண்டாவது lesson. இந்த ரெண்டாவது lesson வந்து ரெண்டு பார்ட்டா நம்ம சேனல்ல வரும். ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து கூட்டுறவு வங்கிகளின் நிதி ஆதாரத்துக்கான உள்நிதி ஆதாரம் ஃபுல்லா பிரீஃபா ஒரு வீடியோ போடுறோம். ரெண்டாவது பார்ட்ல வந்து வெளிநிதி ஆதாரம், அதாவது உயர்நிதி நிறுவனங்களிடமிருந்து பெறப்படும் நிதி ஆதாரங்கள் அப்படின்றது ரெண்டாவது பார்ட்ல வரும், ஓகேங்களா? வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ள போலாம். கூட்டுறவு வங்கிகளின் நிதி ஆதாரம், அதாவது உயர்நிதி நிறுவனங்களிடம் பெறப்படும் கடன்கள், இதுதான் வெளி நிதி ஆதாரம், ஓகேங்களா? அதாவது ஒரு கூட்டுறவு வங்கி அதோட சொந்த நிதி இல்லாம, உள்ளுக்குள்ள வர நிதி இல்லாம வெளியில எப்படி எப்படிலாம் கடன் வாங்குது, எப்படி எப்படிலாம் மறுநிதி உதவி நிதி உதவி கிடைக்குதுன்றதை பார்ப்போம். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்ம மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு எப்படி கடன் தராங்க, அதே சமயம் மாற்றுத்திறனாளிகளுக்கு எப்படி கடன் தராங்க, வீட்டு வசதி கடன் எப்படி தராங்க, அதெல்லாம் எந்த மூலியமா அவங்க ஃபண்டு வருது, அந்த அந்த கடன் தரதுக்கெல்லாம் எது மூலியமா ஃபண்டு வருதுன்றதுதான் இந்த உயர்நிதி நிறுவனங்களிடம் பெறப்படும் கடன்கள், ஓகேங்களா? அடுத்தது ஆஹ் அதுல ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். இப்போ paccs வந்து பயிர்க்கடன் கொடுக்குது இல்லைங்களா? அது எப்படி கொடுக்குது அப்படின்னா, paccs கொடுக்குற பயிர்க்கடன் வந்து தேசிய விவசாய ஊரக வளர்ச்சி வங்கி, தேசிய விவசாய ஊரக வளர்ச்சி வங்கி மூலியமா கொடுக்குது. அது வந்து எப்படி கொடுக்குது அப்படின்னா, short term seasonal agricultural operation, அதாவது குறுகிய கால பருவ கால வேளாண்மை நடவடிக்கைகள் அப்படின்றது மூலியமா இந்த பயிர்க்கடனை கொடுக்குது, ஓகேங்களா? எப்படி கொடுக்குது அப்படின்னா டிஎன்எஸ்சி மூலியமா dccb பேங்க்கு paccs கொடுக்குது, ஓகேங்களா? டிஎன்எஸ்சினா என்னது? மாநில கூட்டுறவு வங்கி மூலியமா மாவட்ட கூட்டுறவு வங்கிக்கு வந்து அப்புறம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி மூலியமா அந்த கடன் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நபார்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணின் படி மாநில கூட்டுறவு வங்கியும் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளும் அதோட பங்களிப்பா இந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி கொடுக்குற பயிர்க்கடனுக்கு ஒரு மறுநிதி உதவி வழங்குது. எந்த சட்டத்தின் படினா நபார்டு ஆக்ட் படி, ஓகேங்களா? இந்த வெளிநிதி ஆதாரம்னாவே மோஸ்ட்லி நபார்டு வந்துடும், ஓகேங்களா? அடுத்தது நெசவாளர் கடன்கள். நெசவாளர் கடன் எப்படி கொடுக்குதுன்னா, நபார்டு வந்து நெசவாளர் நிதி உதவி திட்டம், ஓகேங்களா? நெசவாளர் நிதி உதவி திட்டம் அப்படின்றது மூலியமா மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிக்கு கடன் கொடுக்கும். ஓகேங்களா? மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிக்கு கடன் கொடுக்கும். அடுத்தது முதலீட்டு கடன். ஓகேங்களா? ஒரு கூட்டுறவு வங்கி கொடுக்குற மத்திய கால கடன், நீண்ட கால கடனுக்கு வந்து நபார்டு வங்கி மறுநிதி உதவி கொடுக்கும். ஓகேங்களா? அந்த மறுநிதி உதவி கொடுக்கறதுக்கான தகுதி என்ன அப்படின்னா அந்த தணிக்கை வகை, ஒரு கூட்டுறவு சங்கத்தோட தணிக்கை முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கா அது ஏ கிளாஸ் சொசைட்டியா, பி கிளாஸ் சொசைட்டியா, இல்ல சி கிளாஸ் சொசைட்டியா, இல்ல டி கிளாஸ் சொசைட்டியான்னு பிரிப்பாங்க. ஓகேங்களா? அது எந்த வகையில இருக்கு அப்படின்றத பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் கடன் வசூல். கடன் வசூல்னா அந்த சங்கம் வந்து அது கொடுக்குற கடனை கரெக்டா வசூல் பண்ணியிருக்கா அப்படின்றத பார்ப்பாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா சிஆர்ஏஆர்னு சொல்லுவாங்க, இதையும் கன்சிடர் பண்ணுவாங்க. சிஆர்ஏஆர்னா capital to risk weighted asset ratio, capital to risk weighted asset ratio, இதையும் ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா என்பிஏ அப்படின்னா நான் பெர்ஃபார்மிங் அசெட்ஸ் சொல்லுவாங்க, நிகர செயல்படா சொத்துக்கள். ஓகேங்களா? நிகர செயல்படா சொத்துக்கள் என்பிஏ தான். அடுத்தது சிஆர்ஏஆர் அப்படின்னா capital to risk weighted asset ratio, இடர் சேர்க்கப்பட்ட சொத்துக்களுக்கு எதிரான மூலதனம். ஓகேங்களா? இடர் சேர்க்கப்பட்ட சொத்துக்களுக்கு எதிரான மூலதனம். ஓகேங்களா? இதை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் நான் பெர்ஃபார்மிங் அசெட், நிகர செயல்படா சொத்துக்கள், எவ்வளவு தூரம் செயல்படாத சொத்துக்கள் அந்த சங்கத்துல இருக்கு அப்படின்றத பார்ப்பாங்க. இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் இந்த கூட்டுறவு வங்கிகள் கொடுக்குற மத்திய கால கடனும் நீண்ட கால கடனுக்கு மறுநிதி உதவி கொடுக்கறது யாரு? நபார்டு. ஓகேங்களா? அடுத்தது வந்து ஆஹ் நீண்ட கால ஊரக கடன் நிதி, நீண்ட கால ஊரக கடன் நிதி எல்டிஆர்சிஎஃப். ஓகேங்களா? L T R C F long term rural credit fund, long term rural credit fund, எல்டிஆர்சிஎஃப்னா long term rural credit fund. இது வந்து இந்திய அரசு மூலயமா பேக்ஸுக்கு அப்புறம் dccb க்கு கொடுப்பாங்க. யார் கொடுப்பா அப்படின்னா நபார்டு. ஓகேங்களா? நபார்டு நீண்ட கால ஊரக கடன் நிதி அப்படின்ற ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி யாரு? நபார்டு தான் கொடுக்குது. ஓகேங்களா? அதிகமா உயர்நிதி நிறுவனங்களிடம் இருந்து பெறப்படும் கடன்கள்னாவே யார் வருவா? நபார்டு மூலியமா தான் கொடுப்பாங்க. அடுத்தது உற்பத்தியாளர் நிறுவன வளர்ச்சி நிதி. இந்த நிதி யாரு கொடுக்குறா அப்படின்னா நபார்டு கொடுக்கும். யாருக்குன்னா paccs, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்துக்கு கொடுக்கும். எதுக்காக அப்படின்னா இந்த விவசாய கருவிகள் வாங்குறதுக்கு, ஆஹ் குளிர்சாதன கிடங்குகள் கட்டுறதுக்கு, அப்புறம் சேமிப்பு கிடங்குகள் கட்டுறதுக்கு இந்த மறுநிதி உதவி கொடுக்கும். ஓகேங்களா? அதுதான் பாருங்க, நபார்டு வந்து பேக்ஸுக்காக கொடுக்குது. ஓகேங்களா? எதுக்காக அப்படின்னா உற்பத்தியாளர் நிறுவன வளர்ச்சி நிதி திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தின் கீழே இந்த நிதியை ஒதுக்குது. ஆஹ் எதுக்காக அப்படின்னா வேளாண் கருவிகள் வாங்க, சேமிப்பு குளிர்பதன கிடங்குகள் கட்ட. ஓகேங்களா? அடுத்தது மகளிர் மேம்பாட்டிற்கான நிதி. ஓகேங்களா? மகளிர் மேம்பாட்டிற்கான நிதி அப்படின்னா மகளிர் சுய உதவி குழுக்கள் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு எப்படி நிதி வருதுன்னு பாருங்க. அந்த கடன் கொடுக்குறாங்களே அதுக்கான நிதி எப்படி வருதுன்னு பாருங்க. நபார்டு மூலியமா, இதுவும் நபார்டு தான். நபார்டு மூலியமா மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கொடுக்குறாங்க. எந்த திட்டத்தின் பேர்னா என்ஆர்எல்எம். என்ஆர்எல்எம் அப்படின்னா நேஷனல் ரூரல் லைவ்வுட் மிஷன் அப்படின்னு அர்த்தம். நேஷனல் ரூரல் லைவ்வுட் மிஷன் அப்படின்னா தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம். தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் தமிழ்ல. ஓகேங்களா? இந்த திட்டத்தின் மூலயமா யாருக்கு கொடுக்குது அப்படின்னா dccb க்கு கொடுக்குது. மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிக்கு ஆஹ் இந்த சுய உதவி கடன், அதாவது மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான கடனை நபார்டு தான் கொடுக்குது. எப்படி கொடுக்குது? நபார்டு வந்து மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு என்ஆர்எல்எம் திட்டத்துப்படி தான் கொடுக்குது. அதாவது தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம், நேஷனல் ரூரல் லைவ்வுட் மிஷன் அப்படின்ற திட்டத்தின் மூலயமா எப்படி கொடுக்குது? dccb க்கு கொடுக்குது. ஓகேங்களா? இந்த நிதி அப்படி கொடுக்குது. அடுத்தது தேசிய உடல் ஊனமுற்றோர் மற்றும் மேம்பாட்டு கழகம். ஓகேங்களா? இந்த கழகம் வந்து ஆஹ் எதுக்காக மறுநிதி உதவி தருது கூட்டுறவு வங்கிக்கு அப்படின்னா, இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியும் நகர வங்கியும் ஆஹ் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு சில கடன்களை தரும். அந்த கடன்களுக்கான மறுநிதி உதவியை இந்த கழகம் கொடுக்கும். ஓகேங்களா? அதுதான் இந்த கழகம். என்ஹெச்எஃப்டிசின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? N H F D C N H F D C national handicapped finance development corporation. இது வந்து இதை சொன்ன இல்லைங்களா, dccb, அதுக்கப்புறமேட்டுக்கா நகர வங்கி, dccb நகர வங்கி, மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி நகர வங்கி கொடுத்த மாற்றுத்திறனாளிகளுக்கான வழங்கிய கடனுக்கு மறுநிதி உதவி கொடுக்குது. ஓகேங்களா? இதுக்கு முகமை அமைப்பாக எது இருக்கும் அப்படின்னா tnscbank இருக்கும். மாநில கூட்டுறவு வங்கி முகமை அமைப்புனா ஏஜென்ட். ஓகேங்களா? அடுத்தது தொடக்க கூட்டுறவு வளர்ச்சி நிதி என்ன சொல்லுவாங்கன்னா P C D F. P C D F primary primary cooperative primary cooperative development ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பிரைமரி கோஆபரேட்டிவ் டெவலப்மெண்ட் ஃபண்டு. ஓகேங்களா? பிரைமரி கோஆபரேட்டிவ் டெவலப்மெண்ட் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. இது எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, லாபத்துல இயங்குற dccb மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியும் மாநில கூட்டுறவு வங்கியும் அதோட நிகர லாபத்துல, அதாவது தணிக்கை முடிஞ்ச நிகர லாபத்துல அஞ்சு பர்சன்டேஜ் தொகையை வந்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்துக்கு கொடுக்கணும். ஓகேங்களா? அதான் பாருங்க, dccb லாபத்தில் இயங்கக்கூடிய dccb tnscbank நிகர லாபத்துல ஐந்து பர்சன்டேஜ் தொகையை ஒதுக்கீடு பண்றது மூலியமா இந்த தொடக்க கூட்டுறவு வளர்ச்சி நிதின்றதை ஒதுக்குறாங்க. ஓகேங்களா? அடுத்தது தேசிய வீட்டு வசதி வங்கி. இது மூலயமா எப்படி அதுக்கான நிதி திரட்டிக்குது அப்படின்னா நேஷனல் ஹவுசிங் bank சொல்லுவாங்க இது இங்கிலீஷ்ல. நேஷனல் National housing national housing bank சொல்லுவாங்க. இது மூலியமா எப்படி தருது அப்படின்னா கூட்டுறவு வழங்கும் வீட்டு வசதி கடனுக்கு மறுநிதி உதவி கொடுக்கறது யாரு அப்படின்னா தேசிய வீட்டு வசதி வங்கி தான் கூட்டுறவு கொடுக்குற வீட்டு வசதி கடனுக்கான மறுநிதி உதவி கொடுக்கறது வந்து என்ஹெச்பி. ஓகேங்களா? அடுத்தது சிறு தொழில் வளர்ச்சி வங்கி. சிறு தொழில் வளர்ச்சி வங்கினா எஸ்ஐடிபிஐ. எஸ்ஐடிபிஐ கூட்டுறவு வழங்குற சிறு தொழில் வளர்ச்சி வளர்ச்சி நிதிக்கு எது மறுநிதி உதவி கொடுக்குது அப்படின்னா எஸ்ஐடிபிஐ சொல்லுவாங்க. அதாவது small industries development bank of India, small industries development bank of India. ஓகேங்களா? ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் டெவலப்மெண்ட் இந்தியா. இந்த small industries development bank of India இந்த எஸ்ஐடிபிஐ மூலியமா சிறு தொழில் வளர்ச்சி வங்கி அதுக்கான நிதி உதவி கொடுக்குது. அடுத்தது தமிழ்நாடு அரசு, எந்த ஒரு கூட்டுறவு நிறுவனமா இருந்தாலும் அதுல அரசோட பங்கு மூலதனம் எவ்வளவு இருக்கும்? ஐம்பத்தொரு பர்சன்டேஜ் இருக்கும். ஓகேங்களா? ஐம்பத்தொரு பர்சன்டேஜ் இருக்கும். அதான் பங்கு தொகை இருப்பதன் மூலியமா அதோட நிதி வருதுல, இது ஒரு வெளி நிதி ஆதாரம் தான். அடுத்தது rbi. நம்ம முன்னாடி ஃபர்ஸ்ட் lesson பார்த்திருப்போம், வங்கிகளுக்கு நெருக்கடியான காலகட்டத்துல கடன் கொடுக்குற இறுதி நிறுவனம் யாரு? rbi. ஓகேங்களா? Reserve bank of India. அதான் வங்கிகளுக்கு நெருக்கடியான காலகட்டத்தில் கடன் வழங்கும். ஓகேங்களா? அடுத்தது இதர நிறுவனங்கள். இதெல்லாம் இல்லாம இதர நிறுவனங்கள் யார் யார்கிட்ட கொடுக்குது அப்படின்ட்டு ஒரு டேட்டா மட்டும் கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுக்குது அப்படின்றதெல்லாம் கொடுக்கல. இப்போ நான் போர்டில் எழுதி போட்டிருக்கேன் இல்லைங்களா, இது ஒவ்வொன்றுமே இதுக்கான எக்ஸ்பான்ஷன் விரிவாக்கம் வந்து புக்கில் இருக்காது. நானா இது சர்ச் பண்ணி எழுதுறது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்து ஒன்று ஒன்றும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எஸ்ஐடிபிஐ, என்ஹெச்பி. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நிறைய சொல்லியிருப்பேன், அதெல்லாமே எழுதிக்கோங்க. அடுத்தது இதெல்லாமே எழுதிக்கோங்க. அடுத்தது என்சிடிசி எல்லாருக்குமே தெரியும், national cooperative development development corporation council. ஓகேங்களா? National cooperative development council. டாம்கோனா தமிழ்நாடு மைனாரிட்டி டெவலப்மெண்ட் கார்பரேஷன். ஓகேங்களா? தமிழ்நாடு மைனாரிட்டி டெவலப்மெண்ட் கார்பரேஷன். இங்க வந்து ரொம்ப ஸ்பேஸ் கம்மியா இருக்கிறதால நான் நான் சொல்றேன், அதை கேட்டு எழுதிக்கோங்க. டாம் டாம்கோனா தமிழ்நாடு மைனாரிட்டிஸ் டெவலப்மெண்ட் கார்பரேஷன். இது எதுவுமே புக்ல வந்து ஃபுல் எக்ஸ்பென்ஷன் இருக்காது. சப்போஸ் டிஆர்பிலேயோ இல்லை நம்ம எழுதுகிற செமஸ்டர் எக்ஸாம்லயோ டாம்கோ விரிவாக்கம் தருக அப்படின்னா நீங்க எழுதணும். டாம்கோனா என்னது? தமிழ்நாடு மைனாரிட்டிஸ் டெவலப்மெண்ட் கார்பரேஷன். ஓகேங்களா? அடுத்தது டாப் செட்கோ அப்படின்னா இந்த பி மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. டாப் செட்கோ, பினா பேக்வேர்டு, ஓகேங்களா? சினா கிளாசஸ், ஓகேங்களா? தமிழ்நாடு, டிஏனா Tamil Nadu, Tamil Nadu backward classes economic development corporation. இந்த டாப் செட்கோ, ஓகேங்களா? இந்த டாப் செட்கோன்றது வந்து Tamil Nadu backward classes economic development corporation. இது நல்லா ஞாபகம் வச்சு எழுதி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா எக்ஸ்பென்ஷன் நிறைய இருக்கு இதுல, நிறைய ஃபர்ஸ்ட் லெசன்லயும் இருக்கு, செகண்ட் லெசன்லயும் இருக்கு, ஓகேங்களா? இதுக்கான எக்ஸ்பென்ஷன் வந்து நீங்க எழுதி வச்சுக்கோங்க, நிறைய இடத்துல கேட்க வாய்ப்பு இருக்கு. டாப் செட்கோ, ஓகேங்களா? அடுத்தது டாட்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏ மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஆதி திராவிடர், ஓகேங்களா? Tamil Nadu Adi Dravidar housing development corporation, housing economic development corporation வரும், ஓகேங்களா? Tamil Nadu Adi Dravidar housing economic development corporation வரும். இது எல்லாமே தனித்தனியா எழுதி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்தது நிதி மேலாண்மை. மேலாண்மைனா என்னன்னு நம்ம ஃபர்ஸ்ட் செமஸ்டர்ல பார்த்திருப்போம், ஓகேங்களா? மேலாண்மைனா மேனேஜ்மெண்ட். மேலாண்மையோட பணிகளை ஆறு வகையா பிரிச்சு கொடுத்திருப்பாரு, ஓகேங்களா? என்ட்ரி ஃபயல், ஓகேங்களா? மேலாண்மை மேனேஜ்மெண்ட்னாவே ஆறு பணிகள் தான், ஓகேங்களா? ஆறு ஆறு பணிகள் தான். என்னது? திட்டமிடுதல், அமைத்தல், பணியாளர் நியமனம், ஒருங்கிணைத்தல், இயக்குதல், கட்டுப்படுத்துதல், ஓகேங்களா? இந்த இடத்துல அஞ்சு தான் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நம்ம இந்த லெசன்ல அஞ்சு தான் கொடுத்துருக்காங்க. திட்டமிடல், அமைத்தல், பணியாளர் நியமனம், கட்டுப்படுத்துதல், இயக்குதல். ஒருங்கிணைத்தல் கொடுக்கல, அது ஏன்னு தெரியல. சப்போஸ் இந்த இடத்துக்கு இந்த ஃபண்டு நிதி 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 மேலாண்மைக்கு அந்த ஒருங்கிணைத்தல்ன்றது தேவைப்படாம இருக்கலாம். ஆனா மேலாண்மைனாவே எந்த மேலாண்மையா இருந்தாலும் மேலாண்மைனாவே ஆறு பணிகள் தான். திட்டமிடுதல், அமைத்தல், ஒருங்கிணைத்தல், பணியாளர் நியமனம், கட்டுப்படுத்துதல், இயக்குதல், ஓகேங்களா? இதுதான் நிதி மேலாண்மை. அடுத்தது நிதி மேலாண்மையின் முக்கிய மூன்று முடிவுகள் அப்படின்னு சொல்றாங்க. ஃபண்டு மேனேஜ்மெண்ட்ல முக்கியமான மூன்று முடிவுகள் என்ன அப்படின்னா, நிதி திரட்டல் முடிவு, எப்படியெல்லாம் நிதி திரட்டணும் அப்படின்ற முடிவு. அடுத்தது முதலீடு பற்றிய முடிவு, எப்படியெல்லாம் நம்ம முதலீடு பண்ணணும் அப்படின்ற பற்றிய முடிவு. அடுத்தது நிதிகளை கையாளுதல், எப்படியெல்லாம் நம்ம ஃபண்டை கையாளணும் அப்படின்ற முடிவு. அடுத்தது ஆர்பிஐயின் வழிகாட்டுதல் படி ஒவ்வொரு கூட்டுறவு வங்கியும் நிகர கேட்பு மற்றும் கால பொறுப்பு, அதான் இங்கிலீஷ்ல net demand and time liabilities சொல்லுவாங்க, ஓகேங்களா? அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட தொகை, அதாவது rbi நிர்ணயிக்கிற அளவுக்கு ஒரு தொகையை கையிருப்பா வச்சிருக்கணும், ஓகேங்களா? ரொக்க இருப்பா வச்சிருக்கணும், ஓகேங்களா? கேஷ் ரிசர்வ் ரேஷியோ, ஓகேங்களா? ரொக்க கையிருப்பு விகிதாச்சாரம் சொல்லுவாங்க தமிழ்ல, ரொக்க கையிருப்பு விகிதாச்சாரம், ஓகேங்களா? சிஆர்ஆர்ஆர்.
கேஷ் ரிசர்வ் ரேஷியோ, ரொக்க கையிருப்பு விகிதாச்சாரம். அடுத்தது அதே மாதிரி ஒவ்வொரு கூட்டுறவு வங்கியும் நிகர கேட்பு, அதேதான் நிகர கேட்பு மற்றும் கால பொறுப்புகளுக்கு ஏற்ற மாதிரி rbi நிர்ணயிக்கிற அளவுக்கு அதே வங்கி அல்லது வேற வங்கியில குறிப்பிட்ட அளவு தொகையை முதலீடு பண்ணணும். அந்த தொகைக்கு பேர் தான் statutory liquidity ratio, statutory liquidity ratio. அடுத்தது ஒவ்வொரு கூட்டுறவு வங்கியும் அந்த அது பயன்படுத்தியது போக மீதி இருக்கிற தொகை பேர் என்னது? மிகை நிதின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல சர்ப்ளஸ் ஃபண்டு. ஓகேங்களா? சர்ப்ளஸ் ஃபண்டு, எஞ்சியுள்ள தொகை சர்ப்ளஸ் ஃபண்ட். அதான் கூட்டுறவு வங்கிகள் பயன்படுத்தியது போக மீதமுள்ள அல்லது எஞ்சியுள்ள தொகை சர்ப்ளஸ் ஃபண்டு அல்லது மிகை நிதின்னு சொல்றாங்க. அடுத்தது ரெப்போ ரேட். ரெப்போ ரேட்னா நம்ம முன்னாடி பார்த்திருக்கோம், வங்கிகளுக்கு நெருக்கடியான காலகட்டத்தில் கடன் வழங்கக்கூடிய இறுதி நிறுவனம் rbi. அப்போ rbi மற்ற வங்கிகளுக்கு கடன் கொடுக்குதா? அப்போ மற்ற வங்கிகளுக்கு கடன் கொடுக்கும் போது அதுக்கு ஒரு வட்டியை ஃபிக்ஸ் பண்ணும் இல்லைங்களா? அந்த வட்டிக்கு பேர் தான் ரெப்போ ரேட். ஓகேங்களா? அதான் rbi மற்ற வங்கிகளுக்கு கடன் கொடுக்கும் போது ரெப்போ ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணும். ஓகேங்களா? அதான் ரெப்போ ரேட். rbi மற்ற வங்கிகளுக்கு கடன் கொடுக்கும் போது கொடுக்கறது என்னது? Repo rate. அதுவே ரிவர்ஸ் ரெப்போ ரேட் அப்படின்னா நம்ம முன்னாடி பார்த்திருப்போம், ஒவ்வொரு வணிக வங்கியும் rbi ல நடப்பு கணக்கு ஓபன் பண்ணி, அதாவது கரண்ட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் இல்லைங்களா? அதுக்கு rbi வட்டி கொடுக்கணும் இல்லைங்களா? rbi கொடுக்குற வட்டி பேர் தான் இந்த ரிவர்ஸ் ரெப்போ ரேட். அதாவது மற்ற வங்கிகள் rbi விட்டு வைக்கும் போது, அப்போ rbi ல காசு போட்டு வைக்கும் போது அதுக்கு rbi கொடுக்குற ரே ரேட்டு தான் என்னது? ரிவர்ஸ் ரெப்போ ரேட். ஓகேங்களா? இதோட இந்த கூட்டுறவு வங்கிகளின் நிதி ஆதாரம் இந்த சப்ஜெக்ட் முடியுது. இதுக்கான ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் அதுக்கு தனி வீடியோ நம்ம நம்ம சேனல்ல அப்லோட் பண்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் பட்டன் கொடுத்தாதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஏன் இதை நாங்க சொல்றோம் அப்படின்னா, நீங்க சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னா நாங்க எப்போ போடுற வீடியோ உங்களுக்கு வராது, நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு வராது. ஓகேங்களா? நீங்க அடுத்தது மறுபடியும் அந்த டாபிக் போட்டு சர்ச் பண்ணாதான் அது வரும். அதுக்காக அதுக்காக தான் இதை சொல்றேன். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் பட்டன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாங்க போடுற வீடியோ ஒன்று ஒன்றா உங்களுக்கு வரும். நீங்க அப்பப்போ பார்த்துக்கலாம். ஒவ்வொரு வீடியோவும் நீங்க ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க. ஃபுல்லா வாட்ச் பண்ணிட்டு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதே சமயம் நீங்க புக்ல மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாம் இம்பார்ட்டண்ட்டா இருந்தால் தான் நான் அப்படியே எடுத்து எடுத்து ஒரு கோர்வையா சொல்லிட்டு வரேன். அது நீங்க ஹைலைட்டர் வச்சியோ இல்லை வேற எதனா பென் வச்சியோ மார்க் பண்ணி நீங்க படிங்க. ஓகேங்களா? இதுக்காக பிடிஎஃப் கேட்குறீங்க நிறைய பேர், பிடிஎஃப் சென்ட் பண்ணுங்க, பிடிஎஃப் சென்ட் பண்ணுங்கன்னு. பிடிஎஃப் நாங்கள் சென்ட் பண்றதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்களா இந்த வீடியோ பார்த்து நீங்க அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டு நீங்க ஒரு வாட்டி படிச்சுட்டு நீங்களா இந்த டேட்டாவெல்லாம் பார்த்துட்டு ஒரு நோட்ஸ் எடுத்து நீங்க படிச்சாதான் அது காலகாலத்துக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? இப்போ பிடிஎஃப் படிச்சுட்டு பிடிஎஃபா படிச்சா ஒண்ணுமே புரியாது. இப்போ வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு வீடியோ இது பிடிஎஃப் மட்டும் டவுன்லோட் பண்ணிட்டு நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு டேட்டாவை தான், அது எப்படி சொல்றதுன்னா இது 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 இதுதான் படிப்பு படிப்புமே தவிர இது எப்படி வந்தது அப்படின்ற ஒரு எக்ஸ்பிளனேஷன் கிடைக்காது. ஓகேங்களா? வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீ நீங்களா நோட்ஸ் மேக் மேக் பண்ணுங்க. டேட்டா தான் முக்கியம். ஓகேங்களா? முக்கியமான டேட்டா தான் நான் எழுதி போடுறேன். ஒவ்வொரு டேட்டாவும் நீங்களா நோட் பண்ணி நீங்களாவே நோட்ஸ் மேக் பண்ணி புக்கில் ஹைலைட் பண்ணி படிங்க. இது உங்களுக்கு லைஃப் டைம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். Thank you friends.